அப்போ இந்த வசன ஐந்தாம் வசனம் என்ன சொல்லுகிறது நாம தேவனுக்கு உண்மையுள்ளவளா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் ஹாலே லூவியா அப்படின்னா என்ன அர்த்தம் தேவன் என்ன சொல்லுகிறாரா அதை செய்யணும் ஒரு காரியத்தை தேவன் எப்படி செய்ய சொல்லுகிறாரோ அப்படி செய்யணும் தேவனுடைய வழிமுறைகளை தேவனுடைய கோட்பாடுகளை பின்பற்றி அப்படி தான் நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் அப்படி வாழும்போதுதான் நாம் அவருக்கு உண்மையுள்ளவளாக இருக்கிறோம் பாருங்க அப்புறம் தான் சொல்றாரு அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாரு இப்படி தேவனுக்கு நம்ம இருக்கணும்னு முயற்சி எடுக்கும்போது தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில பெருகுது பாருங்க பல பேருடைய வாழ்க்கையில தேவனுடைய கிருபை பெருகுறதுக்கு இடமே இல்லை ஏன்னு சொன்னா அவங்க தேவனுக்கு இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை பாருங்க அவங்க உலகம் உலகம் செய்கிற காரியங்கள் உலகத்தின் வழிமுறைகள் உலகத்தின் செயல்பாடுகள் அதுக்கு ஃபைட்ஃபுல்லா இருக்கணும்னு பாக்குறாங்க எல்லாரும் இப்படி செய்யறாங்க நானும் அப்படியே செய்வேன் அப்படி இல்லை அருமையானவர்களே உலகத்துக்கு நம்ம ஃபெய்ட்ஃபுல்லாக இருந்தால் தேவனுடைய கிருபையின் பெருக்கத்தை நம்ம அங்கே பார்க்க முடியாது நம்ம தேவனுக்கு ஃபெய்ட்ஃபுல்லாக இருக்கும்போது வேதம் சொல்லுவது அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாராம் ஆதலால் தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து இருக்கிறார் பெருமைன்னா என்ன தேவனை இறக்கி வச்சுக்கிட்டு உலகத்தை தூக்கி தலை மேலே வச்சுக்கிட்டு உலகத்தினுடைய வழிமுறைகளை அதனுடைய கோட்பாடுகளை பின்பற்றி போகும்போது நம்மையும் அறியாமலேயே தேவனை நாம் எதிர்த்து நிற்கிறோம் தேவனை விட நான் பெரிய ஞானி அப்படின்ற ஒரு பெருமை நமக்குள்ளே வருது பாருங்க அவரையே இறக்கி வச்சுட்டு உலகம் செய்கிற விதத்தில் எல்லாத்தையும் செய்கிறோம் பாருங்க அதை நமக்குள்ளே இருக்க பெருமையை காமிக்கிறது தாழ்மையை காமிக்கலை தாழ்மை என்பது என்ன தேவன் என்ன சொல்கிறாரோ எஸ்லாடுன்னு அதுக்கு அடிப்பணிந்து போ போகுது அவ்வளோதான் இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்து எல்லா பாத்திரத்திலையும் வார்த்து விடு அப்படின்னு சொன்னால் செய்கிற ஆண்டவரேன்னு சொல்கிறது தான் அந்த தாழ்மை முதல்ல அப்பத்தை கொண்டு சுட்டு கொண்டு வந்து எனக்கு கொடுன்னு சொல்கிறோம் இல்லையா எளியா சொல்கிறான் இல்லையா அதை அப்படியே செய்வது தான் தாழ்மை பாருங்க அதுதான் ஞானம் அதுதான் விசுவாசம் தான் அதிகமான கிருவை பெறுகிறது நிறைய உதாரணங்கள் பைபிளில் பார்க்குறோம் அந்த மாவுடைய கடன் பிரச்சனை தீர காரணம் என்ன எலியா எலிசா தீர்க்க சொன்னபடியே அந்த எண்ணெயை எடுத்து வார்த்து வாத்து வாத்து அது பெருகி அதை எடுமையை விற்று கடன்லாம் தீர்ந்து நல்லா இருந்தாங்க பாருங்க ரொம்ப முக்கியம் அருமையானவர்களே தேவன் சொல்ற காரியங்களுக்கு கீழ்ப்படிவது ரொம்ப முக்கியம் அப்படி கீழ்ப்படியும் போது அதிகமான கிருவை அவர் கொடுக்கிறார் பாருங்க அப்புறம் சொல்றாரு ஆகையால் தேவனுக்கு கீழ்படி இருந்திருங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நல்லங்கள் அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் சிம்பிளா என்ன சொல்ல வர்றாரு தேவன் சொல்றதை கேட்டு நடங்க அதுதான் தேவனுக்கு கீழ்படிவது அப்படி நீங்க தேவன் சொல்வதை கேட்டு நடக்கும்போது உங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி எதுவுமே கிடையாது பிசாசே வந்தாலும் ஓடி போவான் நிறைய பேர் பிசாசு எதிர்த்து நீங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க அருமையான அவன்கிட்ட போய் நீங்க போராட வேண்டிய அவசியமே கிடையாது நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன தேவனே ஞானத்தினால் நிரப்பும் அளவற்றை ஞானத்தை தாரும் நான் விசுவாசத்தில் செயல்பட நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி செய்ய நீங்கள் நான் எப்படி வாழணும்னு விரும்புகிறீங்களோ அப்படி வாழ எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர் என்ன நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தாலே போதும் பாருங்க அதுதான் தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுவது இப்படி தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு நீங்கள் வாழும்போது அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் செய்யும் போது உங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி எந்த லோகத்திலும் எதுவுமே கிடையாது பிசாசே வந்தாலும் அவனுக்கு வேற வழி கிடையாது அவன் ஓடி போய்த்தான் ஆகணும் ஏன்னா வார்த்தையின்படி செய்யும் போது நீங்கள் அவனை எதிர்க்கிறீர்கள் அவன் என்ன சொல்றான் கொலை செஞ்சு எடுத்துக்கொண்டான் நீங்க என்ன சொல்றீங்க இல்ல கர்த்தரை விசுவாசிக்கிறேன் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் அவர் சொல்லி இருக்கிறார் அவர் தர வரைக்கும் நான் விசுவாசிக்கிறேன் ரெண்டு பேர் மூன்று பேர் ஒரு மணம் பட்டு என் நாமத்தினால எதை கேட்டாலும் அப்படியே ஆகுணும் அவர் சொல்லி இருக்கிறார் இப்பதான் கொடுப்பாருன்னு சொல்லி இருக்கிறார் நாங்க குடும்பமா கேட்டு இருக்கோம் நிச்சயமா அவர் எங்களுக்கு தருவார் அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் யார் மேலேயும் பொறாம பண்ணணும்னு அவசியம் கிடையாது கொலைப்படணும்னு அவசியம் கிடையாது சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது யாருக்கிட்ட பிடுங்கணும் பறிக்கணும்னு அவசியம் இல்லை இப்படி நம்ம வாழ்ந்தாலே போதும் பாருங்க அங்க நம்ம எதிர்க்கக்கூடிய சக்தி பிசாசு கிடையாது அவனே ஓடி போயிடுறான் இன்னைக்கு அதை விட்டுட்டு தப்பு தப்பா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு உபவாசம் இருந்து பிசாசை எதிர்க்கிறேன்னு சான்ஸே கிடையாது தான் ரொம்ப சொல்றாரு பாருங்க எட்டாம் வசனத்துல தேவனிடத்தில் சேருங்கள் அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் பாவிகளே உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள் இருமணம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள் இப்படி செஞ்சா பிசாசு நம்மகிட்ட வரவே முடியாது பாருங்க அவன் பாட்டு ஓடி போயிடுவான் கைகள் சுத்தமாக இருக்கணும் இதையும் சுத்தமாக இருக்கணும் இங்கே இருமணம் உள்ளவர்கள் என்று சொல்றாரு இல்லையா அந்த இருமணம் என்பது என்ன ஆங்கிலத்தில் வருது யுவர் டிவைடட் பிட்வீன் காட் அண்ட் த வேர்ல்டு இருமணம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்னு சொல்லும்போது என்ன சொல்ல வர்றாரு தேவனுக்கு உண்மையாக இருப்பதா இல்லாட்டி உலகத்துக்கு உண்மையாக இருப்பதான்னு போராடிட்டே இருக்கீங்க அல்லாடிட்டு இருக்கீங்க மனம் அலசடிப்படுது கொலை பண்ணி எடுத்துக்கலாமா சண்டை போட்டு பிடிங்கலாமான்னு மனசு விரும்புது ஒரு பக்கம் தேவன் சொல்றபடி செய்யலாமா அப்படின்னு தோணுது இப்படி இருமனம் தான் உருப்படியா வாழ்க்கை இல்லை அவர் சொல்றாரு உலகத்துக்கு உண்மையா இருக்குவா தேவனுக்கு உண்மையா இருக்குவான் யோசிக்காதீங்க தேவனுக்கு மட்டுமே உண்மை உள்ளவளா இருங்க ஏன்னா தேவன் அதை தான் வாஞ்சிக்கிறார் அதுதான் அவருக்கு விருப்பம் அப்படி இதயத்துல தேவனுடைய வார்த்தையின்படி மட்டும்தான் நான் வாழ்வேன் செய்வேன் அவருடைய விருப்பத்தை மட்டுமே நான் செய்வேன் என்று நம்ம தீர்மானிக்கும் போது நம்ம கையும் எடுத்து பாருங்க யாரையும் போய் கொலை பண்ண தேவையில்லை யார்கிட்டையும் திருட வேண்டிய அவசியம் இல்லை பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது கடன் வாங்கிட்டு ஏமாற்றணும்னு அவசியம் கிடையாது பாருங்க ஏன் பண விஷயத்துல உண்மையா இருக்க முடியல ஏன்னா தேவன் மேலே நம்பிக்கை இல்லை சரி ஏமாத்திடலாம் நாளைக்கு உத்தரன்னு காசு வாங்குவோம் அப்புறம் கேட்டா பாத்துக்கலாம் என்ன பண்ணிடுவாங்க நம்மளை ஏன்னா உலகம் அப்படி தான் செய்து பாருங்கள் பார்க்கணும் இல்லையா கோடி கணக்கில் பேங்க்கில் கடனை வாங்கிட்டு எங்கேயாவது போய் ஓடி ஒழிஞ்சிக்கிறாங்க அவ்வளோதான் அதே மாதிரி எல்லா ஆளுக்கு இண்டிவிஜுவலாக கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடினு அடிக்கிறாங்க இவங்க பத்தாயிரம் இருபதாயிரம்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது கேட்டால் என்ன சொல்லுவாங்க பத்தாயிரம் கோடி அடிச்சவனா விட்டுட்டுங்க பத்தாயிரம் ரூபாய் நாங்கள் கொடுக்கல என்ன வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்வாங்க சான்ஸ் கிடச்சியா நாளைக்கு இவங்களும் பத்தாயிரம் கோடி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்காதவன் பத்தாயிரம் கோடி எப்படி கொடுத்துருவான் வேற சொல்லுது கிறிஸ்தவனே நீ அப்படி இருக்காத பத்தாயிரம் ரூபாய் நான் பத்து ரூபாய் பட்டு இருந்தால் விட திருப்பி கொடு இரு வேண்டாம் கத்தரை மட்டும் நம்பிரு தான் கர்த்தரும் விரும்புகிறார் ஹாலே லூயா எத்தனை பேர் ராமன் சொல்றீங்க வாழ்க்கையில அனுதன வாழ்க்கைக்கு வேண்டிய காரியங்களை பேசிட்டு இருக்கேன் பாருங்க சும்மா கதையை பேசிட்டு இல்லை நான் தான் நம்முடைய அனுதன வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் சரி இப்ப கவனிங்க ஒன்பது யுவர் லாயல்ட்டி இஸ் டிவைடட் பிட்வீன் காட் அண்ட் தர்ல் உலகத்துக்கும் தேவனுக்கும் ரெண்டு பேருக்கும் நீங்கள் உண்மையாக இருக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு நீங்கள் துயரப்பட்டு துக்கி தழுங்க உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாற கடவுள் அதாவது தேவனுக்கு உண்மை இல்லாமல் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ பார்க்குறீங்க எதையாவது செஞ்சு கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் சந்தோஷமாக இருக்கலாம்னு பார்க்குறீங்க அவர் சொல்கிறாரு அந்த சந்தோஷத்தெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு மனம் வருந்தி திரும்பி தேவன் அண்டவா இதெல்லாம் பொய்யான சந்தோஷம் பொய்யான நகைப்பு இது ரொம்ப நாளைக்கு இருக்காது அந்த அந்த நகைப்பு மாறட்டும் வரட்டும் என்ன சொல்ல ஐயோ வழிமுறையை பின்பற்றி போயிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு நிம்மதியா இருக்க முடியல சந்தோஷமா இருக்க முடியல ஏன் அவ்வளவு கஷ்டம் உனக்கு வேண்டாம் அந்த சந்தோஷம் அந்த நகைப்பு அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு திரும்ப தேவன்டவா அது ஒண்ணு கொஞ்சம் இப்பத்துக்கு கஷ்டமா இருக்கும் அவர் வழிமுறைகளை பின்பற்றி வந்து காரியங்களை செய்வது கொஞ்சம் சிரமமா இருக்கும் துயரமா இருக்கும் வேதனையா இருக்கும் பரவாயில்ல அதை அப்படியே செய் ஆண்டவரை கணம் பண்ணு ஆண்டவருக்கு அதை தான் சொல்றாரு பாருங்க அப்புறம் சொல்றாரு கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள் அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் கடைசியில் மறுபடியும் விஷயத்துக்கு வந்துட்டார் பாருங்க கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுது ரியல் ஹியூமிலிட்டின்னா என்ன கர்த்தருக்கு கீழ்ப்படிவது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறோன்னு அந்த வார்த்தை கீழ்ப்படிவது அதுதான் ரியல் ஹியூமிலிட்டி பாருங்கள் அதுதான் சொல்றாரு சொல்கிறார் மறுபடியும் எங்கே சுற்றி சுற்றி எங்கே வந்துடுறாரு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்க அவர் உங்களை உயர்த்துவார் அப்போ உங்கள் ஜெபம் ரைட்டாக இருக்கும் நல்ல மோட்டிவோடு ஜபம் பண்ணுவீங்க கொலை பண்ணி எடுக்கணும் போய் திருடி எடுக்கணுன்ற எண்ணமெல்லாம் உங்களுக்குள்ளே வராது உங்களுடைய மோட்டிவ் கரெக்டாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை கரெக்டாக இருக்கும் கற்றுக்கு முன்னாடி தாழ்மைப்படுங்க அவர் உங்களை உயர்த்துவார் ஹாலே லூயா உங்களை பார்த்து நீங்களே சொல்லுங்கள் கர்த்தர் என்னை உயர்த்துவார் நான் ஒரு நாள் என்னை உயர்த்திக்கவே மாட்டேன் கர்த்தர் என்னை உயர்த்துவார் இன்றைக்கி உலகத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு எல்லாம் தங்களை உயர்த்திக்க பார்க்குறாங்க பாருங்கள் எப்படி உயர்த்திக்க பார்க்குறாங்க ஒரு பெரிய வீடு நல்லா ஆடம்பரமான ஒரு காரு ஆடம்பரமான ஒரு பங்களா இருந்தால் அவங்க சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் உலகம் அப்படி தான் போற்றே பண்ணுது பாருங்கள் ஆனால் வேறும் சொல்லுது கர்த்தருக்கு நம்ம உண்மையாக இருக்கும்போது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது அவருக்கு முய் தாழ்மையா இருக்கும்போது கர்த்தன் நம்மை உயர்த்துகிறார் காலை லூயா நம்மை உயர்த்துகிறார் கர்த்தர் உங்களை உயர்த்துவார் அருமையானவர்களே கர்த்தர் உங்களை உயர்த்துவார் கர்த்தர் உங்களை உயர்த்துவார் அவர் உயர்த்தும் போது அவர் உயர்த்துவதற்கு ஒரு எல்லையே கிடையாது பாருங்க அவர் உயர்த்துவதற்கு ஒரு எல்லையே கிடையாது நீங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக அவர் செய்ய வல்லவர் அந்த அளவுக்கு உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி உங்களை ஆசிர்வதிப்பார் இன்னைக்கு யார் யார் முன்னாடி நீங்க தலை குஞ்சு நிக்கறீங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து உங்களை நடக்க பண்ணுவாரு பாருங்க ஏன்னா அதுதான் கர்த்தர் உயர்த்துகிற காரியம் கர்த்தர் உயர்த்தும் போது அப்படிதான் செய்யறாரு அதை அவர் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார் ஆமேன் அதை விசுவாசிங்க இவ்வளவு நேரம் படித்த அந்த காரியங்களை மறுபடியும் கொஞ்சம் அசைப்போட்டு பாருங்க எங்கெங்கெல்லாம் நம்ம சரிப்படுத்திக் கொள்ள வேண்டுமோ அதை நாம் சரிப்படுத்தி கொள்ளும்போது வெய்யாக உயர்வு நம்மை தேடி வரும் கத்த நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து டெலிவரி பண்ணிவிட்டு போயிடுவார் அது விசுவாசித்தான் ஒரு ஆமேன் சொல்லுங்கள் ஆமேன்